ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். கடைசி வீடியோவோட தொடர்ச்சி வீடியோ தாங்க இது. அந்த வீடியோவில் சினை பிடிக்காத மாடுகளை எப்படி நாட்டு வைத்திய முறையில் சீக்கிரமாக சினை பிடிக்க வைக்கிறது அப்படின்ட்டு தாங்க போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்காலில் லிங்க் தரேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நாங்கள் அந்த வைத்தியத்தை மாட்டுக்கு பண்ணிட்டு இங்கே காளை கூட இணை சேர்க்கறதுக்காக வந்திருந்தோங்க. இங்கே வந்து இந்த காளை மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய காளைகள் வளர்க்குறாங்க. முதல்ல இந்த காளையை பார்த்துட்டு அப்புறம் அந்த காளைகள் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம செவல மாட்டுக்கு இணை சேர்த்தது இந்த காளை தாங்க. இது வந்து சிந்து மாட்டு காளை தாங்க. சில பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய காளைகள் எல்லாமே இனச்சேர்க்கைக்காக வளர்க்கக்கூடிய காளைகள் தாங்க. எல்லா காளைகளுமே நாட்டு மாடு, காங்கேய மாடு தாங்க. வாங்க அப்படியே போயிட்டு அவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இவர் தாங்க காங்கேயம் காளை, நாட்டு மாடு, காரான் பசுன்ட்டு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இவரை பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. அதனால் தூரத்தில் தள்ளி நின்று தான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா இவர் என்னை பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கார். ஒருவேளை நானும் அவரும் ஒரே கலராக இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, நம்மளை பார்க்கவே மாட்டேங்கிறாரு. இங்கே பாருங்கள், கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல்லே பார்க்குறாரு. அதனால் நான் வந்து கொஞ்சம் தள்ளி நின்று தான் இப்போ வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிட்ட போகலை, கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா கயிறு ஒத்த கயிறு போட்டிருக்காங்க. கயிற்று அவுத்துக்கிட்டு வந்து அவ்வளோதான், நான் காலி. அதனால் கொஞ்சம் தூரத்தில் நின்னே தான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த காரான் காளையும் Breeding-க்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் மேக்சிமம் சினை ஊசிலாம் எங்கள் மாடுகளுக்கு போடுறது இல்லைங்க. காளை கூடவே இணை சேர்த்துட்டு போயிடுவோம். இந்த காளையும் ஜல்லிக்கட்டு காளை தாங்க. ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்தலாம். இந்த காளை கூட இணை சேர்த்து அந்த மாடு வந்து காலங்கன்று போட்டுச்சுன்னா அந்த காலங்கன்னை வந்து நாங்கள் இங்கே ஜல்லிக்கட்டுக்காக தாங்க பயன்படுத்துவோம். ஏன்னா வந்து எங்கள் ஊர்லலாம் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க கரூர் மாவட்டத்துலலாம். ஏன்னா இப்போல்லாம் வந்து காளை கூட யாருமே இணை சேர்க்கறது இல்லைங்க. மாடுகளை சினை ஊசி போட்டுட்டு போயிடுறாங்க. சினை ஊசி போட்டால் சில மாடுகளுக்கு தாங்க சினை நிற்கிது, சில மாடுகளுக்கு நிற்கிறது இல்லை. அதனால என்னமோ நாங்கள் வந்து காளை கூட இணை சேர்த்துடுறது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக எங்கேயுமே இப்போ வந்து காளை மாடுகளை வந்து பார்க்கவே முடியறதில்ல. அதுவும் இந்த மாதிரி நல்ல மாடுகள் வந்து பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் நீங்கள் இந்த மாதிரி காளை மாடுகளை பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து காங்கேய மாடுங்க, காராம் பசு. சிவனுக்கு உகந்த மாடு காராம் பசு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வந்து இவர் அமைதியாக இருக்காரு. நம்ம எந்த தொல்லையும் பண்ணாமல் நம்ம அப்படியே வேற மாடை பார்க்க கிளம்பிடலாம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாட்டு மாடு தாங்க. காங்கேயம் மயிலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து பார்க்குறதுக்கு அமைதியாக இருக்குங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கிட்ட போய் வீடியோவே எடுக்க முடியல, உசு உசுன்னு சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து இந்த காளை வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமான கோவக்காரராமா. அதனால தான் பக்கத்தில் போகாதீங்க, தூரமாகவே நின்று வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து மாடுகள் வந்து பிடிச்சி கட்டியிருக்கோங்க, எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இந்த காளைகள் கிட்டலாம் போகும்போது என்னென்னே தெரில, திக்கு திக்கு திக்குன்னே இருக்குது எனக்கு. அதனால் நான் வந்து ரொம்ப தூரமாக நின்று தான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா வந்து ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக விளையாடுவாங்க அப்படின்னு. அதனால தான் நான் வந்து தூரமாக நின்று என்னோடய சேஃப்டிக்காக நான் வந்து பயந்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவரும் ஜல்லிக்கட்டு காளை தாங்க. இவரையும் Breeding-க்காக தான் வளர்க்குறாங்க. ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்துவாங்க. கடைசியாக நான் வீடியோ போடும்போது நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டீங்க, இந்த மாதிரி காளை கூட நீங்கள் இணை சேர்க்கும்போது உங்கள் மாடுகளுக்கு தொற்று எதுவும் வராதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எந்த தொற்று நோயும் மாடுகளுக்கு வராதுங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த காளைகளை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மருத்துவ பரிசோதனை பண்ணிடுறாங்க. அதே மாதிரி காளைகளுக்கு தடுப்பூசியும் போட்டுடுறாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே வரலைங்க. இது வரைக்கும் வரலை, இனிமேலும் வராது. இந்த காளைகள் கூட இணை சேர்க்கறது ரொம்ப சேஃப்டி தாங்க நம்ம மாடுகளுக்கு. அதே மாதிரி நம்ம அழைச்சிட்டு போகிற மாடுகளிடமிருந்து எந்த தொற்றுமே காளைகளுக்கு வராமல் இருப்பதற்காக அதுக்குமே தடுப்பூசி போட்டுடுவாங்களாமா. மாடுகள் வந்து எல்லா மாடையுமே அவங்க சேர்க்கறது இல்லைங்க. குறிப்பிட்ட மாடுகளை மட்டும்தான் அந்த காளைகள் கூட இணை சேர்க்குறாங்க. எங்கள் ஊரில் ஒரு மாட்டுக்கு இணை சேர்க்கறதுக்கு ஐநூறுரூபா வாங்குறாங்க. உங்கள் ஊரில் எவ்வளோன்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நம்ம இவரை தாங்க பார்க்க போகிறோம். இவரும் காங்கேய மாடு தாங்க. இவரை காரிக்காளைன்னு சொல்லுவாங்க. இவர் கொஞ்சம் குசும்புக்காரருங்க. அது மட்டும் இல்லாத ரொம்ப ரொம்ப கோவக்காரங்க. அதனால தான் ஒரு கயிறு இல்லைங்க, ரெண்டு கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப குசும்பு பண்ணுவாராட்டுக்குது. கயிறெல்லாம் அடிக்கடி அத்துக்கிட்டு அத்துக்கிட்டு போயிடுவாருங்களாமா. இப்போவே பாருங்க நம்மளை எப்படி சைடாக பார்த்துக்கிட்டு உசு உசுன்னு சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஏன்னா வந்து பக்கத்தில் போனோம்னா அப்படியே கொம்பை வச்சு முட்டி தள்ளிடுவார். அதனால் நான் பயந்துக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டேங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குங்க. இருந்தாலும் பயத்தோடு தான் நான் இப்போ வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவரையும் இணைச்சேர்க்கைக்காக தாங்க வளர்க்குறாங்க. இவர் மூலமாக வர காளை கன்றுகளை நம்ம வந்து ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்தலாங்க. அந்த அளவுக்கு கன்றுகள் வந்து தரமாக இருக்குங்க. நாங்களும் எங்கள் வீட்டில் நாட்டு மாடு வளர்க்குறோங்க. அந்த மாடு வந்து இங்கே தான் இணைச்சேர்க்கைக்காக கொண்டுட்டு வருவோம். இந்த மாடுகள் கூட தான் நாங்கள் இணைச்சேர்க்கை பண்ணிட்டு போவோம். பெரும்பாலும் யாருமே இப்போ நாட்டு மாடெல்லாம் வளர்க்குறது இல்லைங்க. அப்படியே வளர்த்தாலும் சினை ஊசி போட்டுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி காளைகள் கூட இணை சேர்க்கறது இல்லைங்க. அப்படி சினை ஊசி போட்டால் அந்த கன்றுகள் வந்து நல்ல ஒரு இயற்கையான முறையில் வருமா என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு தாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இவர் வந்து கொஞ்சம் கோவமாக நம்மளை பார்க்குறாரு. அதனால் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிடலாம். ஏன்னா வந்து ரெட்டை கயிறு போட்டிருக்காங்க. ஒத்த கயிறு அவுத்தாலும் நமக்கு பிரச்சனை தாங்க. அதனால் நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்பி தனியாக போயிடலாம். ஓகேங்க, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.